அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி புதன் பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கும் கும்பராசியிலிருந்து 2/4/2025 தேதியன்று மீனராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் புதனை வித்தை காரகன், வித்யாகாரகன், என் மாதுளக்காரகன் என்று சொல்வார்கள்.
அது மட்டுமில்லாமல் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில்
குரு பலம் புதன் பலமாக இருக்க வேண்டும்
என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல்
புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அதிகப்படியான கல்வி செல்வத்தை தருபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் இரு ஆதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவிலூர் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில்
ராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய
பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் ராசிநாதன் சனியோடு புதன் இருக்கிறார். குரு பாக்கியஸ்தானத்தில் இருந்து ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. குரு நல்ல பலன்களை உங்களுக்கு செய்வாருங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் நிதி வசதிகள் என்பது தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டுங்க. உங்களுடைய சேமிப்புக்கு சாத்தியக்கூறுகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. சொந்த வீடு சிலருக்கு அமையுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ள சனி உங்களுக்கு நன்மையை தரும் அமைப்பில் இருந்து ஆறுதல் தரும் விதத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ராகு சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதும் ராசியில் கேது இருப்பதும் சாதகமான ஒரு கிரக நிலை இல்லைங்க. அதே போல் தொழில் செய்பவர்களுக்குள் போட்டிகள் அதிகரிக்கும். மூன்றாவது மனிதர்களால் குடும்ப அனுமதி கிடைவதற்கான வாய்ப்புகள் என்பதால் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. அதே போல் புதிய முயற்சிகள்ல தடைகள் ஏற்படலாம். ராசியில் கேது இருக்கிறார். ஏழாம் இடத்தில் சூரியன். சிறிய அலட்சியங்களால் வாய்ப்புகள் தவறி போவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பது விசேஷ யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பணவரவு போதிய அளவிற்கு இருப்பதால் குடும்ப செலவுகளை சிரமமின்றி சமாளித்து விடலாங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று சிக்கனமாக இருக்கும் பட்சத்தில் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதேபோல் குடும்பத்தில் சுபீட்சமும் மகிழ்ச்சியும் நிலவ இருக்குதுங்க. நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம், வளைகாப்பு, குழந்தை பிறத்தல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியை அளிக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குது. தற்போதுள்ள வீட்டை விட மேலும் வசதியான வீட்டிற்கு மாற்றம் செய்யும் பாக்கியமும் உள்ளது கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கும் இத்தருணத்துல சனி பகவான் சுபபலம் பெற்றிருப்பதால் புதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்பப்பட்ட இடத்திற்கு மாற்றம் பெறுதல் ஆகியவை கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் தற்போது நீங்கள் தாராளமாக இறங்கலாங்க. சூரியனுடன் ராகு சேர்ந்திருப்பதால் இடைத்தரகர்கள் மூலம் முயற்சிக்க வேண்டாம். தற்காலிக பணிகள்ல உள்ள கன்னிராசிக்காரர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதேபோல் கன்னி ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு மற்றும் சனி பகவான் ஆகிய இரு கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் சுக்கிரன் ராகு சாதகமாக இல்லைங்க. அதே போல் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளித்து நல்ல லாபம் பெற இருக்கீங்க. சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைக்க இருக்குது. அதே போல் அதன் காரணமாக லாபம் பெருக இருக்குதுங்க. ஒரு சில வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று வளம் வருவதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் காத்திருக்குதுங்க. பாடங்கள்ல ஆர்வம் மேலிடும். அதே போல் ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு கல்வி சுற்றுலா சென்று வரும் யோகமும் கிடைக்க இருக்குது. உயர்கல்விக்கு பண உதவி கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த புதன் பயிற்சி தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து ராசியையும் தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவதால் புதிய வஸ்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள் சேர்க்கை பாக்கியம் கிடைக்க இருக்குது. திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு மனதிற்கு நிறைவை அளிக்கும் மணவாளன் அமைவாரு. அதே போல் புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பயிற்சி தருணங்கள் முழுவதுமே குரு பகவான், சனி பகவான் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால பணம், வஸ்திரம், வெள்ளி பாத்திரங்கள் ஆகியவைகள்ல சேர்க்கை உள்ளதுங்க. இருப்பினும் சுக்கிரனும் ராகுவும் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. பல வழிகள்லையும் பணம் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிங்க. ஆசையை கட்டுப்படுத்திக் கொள்வது எதிர்காலத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதேபோல் கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.